அண்ணி நான் வர லேட் ஆகும், வீட்டில் ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கோங்க அண்ணி.
ஏய் ஏன்டா என்ன கோர்த்து விடுற?
அண்ணி அண்ணி ப்ளீஸ் அண்ணி, எனக்கு உங்களை விட்டா வேறு யாருண்ணி இருக்கா?
சரி நெஞ்ச நக்காத, சமாளிக்கிறேன்.
ஐயா இனிமேல் நம்ம ஜாலியாக ஊர் சுற்றலாம்.
இன்னும் இவன் எங்க ஊர் சுத்த போனா?
அத்தா வேலை விஷயமா வெளியே போயிருக்கான் அத்தா.
யாரு அவனா?
எங்க அவன்? காலையில இருந்து ஆளை காணோம்.
ஃப்ரெண்டு கிட்ட ஏதோ புக் வாங்க போயிருக்காங்க.
யாரு அவன்?
டேய் சின்னவனே,
மாமா ஃப்ரெண்டு வீட்டுக்கு படிக்க போயிருக்கா மாமா.
யார் அவனா?
ஏய் தேட்டர் வாசல்ல தான்டா இருக்கேன், படத்துக்கு டிக்கெட் வாங்கினியா இல்லையா? டேய் இருடா, எங்கள் அண்ணி கூப்பிட்றாங்க. ஹலோ,
டேய் எங்கடா இருக்க, எப்போ தாண்டா வருவ?
ஃப்ரெண்ட்ஸோட ஒரு படம் மட்டும் பாட்டு வந்துடுறேங்க அண்ணி, சமாளிங்க அண்ணி ப்ளீஸ்.
சரி சமாளிச்சு தொலைகிறேன்.
அண்ணி நான் வந்துட்டேன், ஊர் சுத்த போனதை யாரும் கண்டுபிடிக்கலல்ல?
ம்
அவன் பொய் சொல்லிட்டு பசங்க கூட ஊர் சுத்திட்டு இருப்பாமா. அவன் வரட்டு காலை உடைக்கிறேன்.
அவனே ஒரு ஃப்ராடு, புக்கு வாங்க போயிருக்கானா, பித்தலாட்டம் பண்ணிட்டு ஊர் சுத்திட்டு இருப்பான் பாரு.
அவன் வீட்லயே படிக்க மாட்டான், அவன் போய் ஃப்ரெண்டு வீட்டில் படிக்க போறானா? எங்காவது ஊர் சுத்த போயிருப்பான்.
அப்படின்னு உன்னை புகழ்ந்துட்டாங்க.